சபாநாயகர் தலைமையாசனத்திற்கு வருகின்றார்.
ගරු මන්ත්‍රී
கௌரவ உறுப்பினர்களே, இந்த உயரிய சபையில் சபாநாயகராக என்னை தெரிவு செய்தமையிட்டு தாங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ගරු අග්‍රාමාත්‍ය
கௌரவ பிரதமர், கௌரவ சபாநாயகர் அவர்களே, பத்தாவது பாராளுமன்றத்திற்கு தாங்களுடைய நியமனம் தொடர்பாக நான் தாங்களுக்கு வாழ்த்து தெரிவித்துக் கொள்கின்றேன். தாங்கள் நீண்ட காலமாக பெற்ற அரசியல் அனுபவம் மற்றும் அந்த பலம், நீங்கள் உங்களுடைய மாவட்டத்தில் மேற்கொண்ட அரசியல் நடவடிக்கைகள், அதை பிரதித்துவப்படுத்திய விதம் தொடர்பாகவும் நாங்கள் நன்கு அறிந்திருக்கின்றோம். அந்த அனைத்து விடயங்களாலும் தாங்கள் இந்த பதவிக்கு பெரிதும் பொருத்தமானவர் என்று நாங்கள் நம்புகின்றோம். இந்த பாராளுமன்றத்தின் உயரிய சபையும் இந்த பாராளுமன்றத்தில் இன்று மக்கள் எதிர்பார்க்கின்ற அந்த நாகரிகமான ஒரு அரசியல், நாகரிகமான ஒரு பொறுப்பு பாராளுமன்றம், மக்களுக்கு பொறுப்பு கூறுகின்ற ஒரு பாராளுமன்றமாக இந்த மக்கள் இதை மாற்றி இருக்கின்றது, இந்த அரசாங்கம் மாற்றி இருக்கின்றது. அந்த முன்மாதிரியின் படி தாங்கள் பணியாற்றுவீர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. அது உங்களுடைய பணியை மிகவும் வெற்றிகரமாக முன்னெடுப்பதற்கு உங்களுக்கு எல்லா பலமும் கிடைக்க வேண்டும் என்று வாழ்த்து தெரிவித்தவளாக மீண்டும் ஒரு முறை உங்களுடைய நியமனத்தை இட்டு நான் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கின்றேன். மிக்க நன்றி.
ගරු රවුෆ් හකීම්.
ரவுஃப் ஹக்கீம் அவர்கள்.
தலைமை தாங்கும் சபாநாயகர் அவர்களே, எதிர்க்கட்சிகள் சார்பாக நான் எதிர்கட்சி தலைவர்கள் மற்றும் ஏனைய உறுப்பினர்கள் சார்பாகவும் மற்றும் என்னுடைய கட்சி சார்பாகவும் இந்த உயர் பதவியை பெற்றுக்கொண்டமை தொடர்பில் நான் உங்களுக்கு மற்றும் நீங்கள் எமது அனைத்து உரிமைகளை காவலாளன், நீங்கள் இந்த பாராளுமன்றத்தின் வழக்காறுகள் சம்பிரதாயங்களை பாதுகாக்கப்பட வேண்டும். விசேடமாக அதாவது உங்களுடைய முக்கியத்துவ முக்கியத்துவம் அதாவது உயர் பதவிகளின் பொறுப்பு கூறல், என்ன எவ்விதமான நிர்வாக ரீதியான பாதுகாப்புகள் காணப்பட்டாலும் சில சமயங்களில் ஊடகங்கள் ஊடகங்களின் தாக்கத்துக்கு உட்படுகின்றன. அது இது முக்கியமான விடயமாகும். அதனால் தான் குறுகிய காலப்பகுதியில் புதியொரு சபாநாயகரை மீண்டும் தெரிவு செய்வ நிலைமை தெரிவு செய்வ நிலைமை ஏற்பட்டுள்ளது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னுதாரணமாகும். ராஜினாமாவை சமர்ப்பித்த சபாநாயகருக்கு நாம் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு அவ்வாறான பல அவ்வாறான பாரம்பரியத்தை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். இதன் மூலம் இந்த சபையானது ஜனநாயக ரீதியான விடயங்களை மக்களுக்கு எடுத்துக் கூறக்கூடியதாக காணப்படுகின்றது. அதே சமயம் இந்த சபையின் நடவடிக்கைகள் அதாவது ஒரு முழு முறையான விதத்திலே நடைபெற வேண்டும். சில விமர்சனங்களுக்கு நாங்கள் கட்டுப்பட வேண்டும், அதிலே நியாயம் காணப்பட வேண்டும். அதாவது இங்கே உயர் நடத்தை தேவைப்படுகிறது.
மீ- மீண்டும் நான் உங்களுடைய பதவிக்கு வாழ்த்துக்களை தெரிவி.
கௌரவ மனோ கணேசன் அவர்களே,
ஒட்டுமொத்த எதிர்கட்சிகள் சார்பாக, ஐக்கிய மக்கள் கூட்டணி சார்பாக, tamil போ கூட்டணி சார்பாக எங்களது இனிய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாடு சபாநாயகர் அவர்களே, சிங்கள சகோதரர்கள், tamil சகோதரர்கள், இதற்குள்ளே ஈழத்தமிழ் சகோதரர்கள், மலைய tamil சகோதரர்கள், அதே போல முஸ்லிம் சகோதரர்கள் வாழ்கிற நாடு. அதே போல சிங்கள மொழி, tamil மொழி, ஆங்கில மொழி பேசப்படும் நாடு. பௌத்தம், இந்து, இஸ்லாம், கிறிஸ்தவம் ஆகிய மதங்கள் நடைபெற்று நாடு. ஆகவே இந்த பன்மைத்துவம் இந்த பாராளுமன்றத்துக்குள்ளேயும் வெளிப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதை மனதிலே கொண்டு ஆளும் கட்சி எதிர்கட்சி பேதங்கள் அல்லாமல் எல்லோருக்குமே தம் வாய்ப்புகள் அளித்து எங்களை பாதுகாவலராக நீங்கள் செயல்பட வேண்டும் என்பதை நான் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் உங்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
கௌரவ எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள், கௌரவ சபாநாயகர் அவர்களே, பாராளுமன்றத்திலே மக்கள் பிரதிநிதிகளுடைய உரி உரிமைகளை பாதுகாத்து சட்டவாக்கத்தின் பிரதானி என்ற வகையிலே சட்டவாக்கத்தின் மூலம் மிகவும் முதிர்ச்சி மிக்க மிகச்சிறந்த சேவையினை நாட்டு மக்களுக்கு வழங்குகின்ற இந்த பயணத்திலே தாங்களிடம் இருக்கின்ற தாங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொறுப்பு இருக்கின்றது. அந்த பணியிலே, அந்த பொறுப்பிலே சட்டவாக்கத்தை பிரதித்துவப்படுத்துகின்ற இருநூற்றி இருபத்தி ஐந்து பேர் இருநூற்றி இருபத்தி ஐந்து பேர் இருக்கின்ற கௌரவ உறுப்பினர்களுக்கு தாங்களுடைய பொது சேவையை, பொது மக்களுக்கான சேவையை ஆற்றும் வேலை திட்டத்தை மிகவும் தரமாகவும் மேம்பட்ட தரத்துடனும் பாராட்டும் முகமாகவும் மேற்கொள்ளும் மேற்கொள்வதற்கான இந்த பயணத்திலே தாங்களுடைய பங்களிப்பு மிக முக்கியத்துவம் பெறுகின்றது. குறிப்பாக இந்த பாராளுமன்ற இந்த சபா பீடத்திலே எல்லா உறுப்பினர்களுக்கும் சமமாக, எல்லா உறுப்பினர்களையும் சமமாக சமமாக மதித்து எல்லா உறுப்பினர்களும் பிரதித்துவப்படுத்துகின்ற கருத்துக்களுக்கு, அபிப்பிராயங்களுக்கு வாய்ப்பளித்து அதன் மூலம் சனநாயகத்தை வலுவூட்டுவதற்கு ச- சனநாயகத்தை வலுவூட்டும் மிக முக்கிய ஒரு அஹ், பொறுப்பு அஹ், பொறுப்பாக பொறு உங்களிடம் இருக்கின்றது. இந்த பொறுப்பு கௌரவ சபாநாயகராக அஹ், நீங்கள் தாங்கள் தெரிவு செய்யப்பட்டமையிட்டு எங்களுடைய வாழ்த்துக்களை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே நேரம் முன்னாள் சபாநாயகர்களுக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை ஒன்றை கொண்டு வர வேண்டிய ஒரு சூழல், கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சியை மேற்கொள்ள வேண்டிய சூழல் ஏற்பட்டது. நான் இந்த நேரத்திலே பிரார்த்திக்கின்றேன், மீண்டும் அவ்வாறான ஒரு நிலைமை ஏற்படாத வகையில் ஏற்படக்கூடாது என்று நான் இந்த நேரத்திலே பிரார்த்திக்கின்றேன். எமக்கு ஒரு வலுவான ஒரு நிலையான ஒரு நாடு அவசியப்படுகின்றது. சனநாயகத்தின் அஹ், மூன்று தூண்களான நிறைவேற்றுத்துறை, சட்டவாக்கத்துறை, நீதித்துறை போன்ற துறைகளை வலுவாக அஹ், வலுப்படுத்தி நாட்டின் சனநாயகத்தை பாதுகாக்கின்ற ஒரு நாட்டை தான் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அதுதான் எங்களுடைய நோக்கம், எண்ணம், அபிலாசை. அதுதான் எங்களுடைய நோக்கமாக இருக்கின்றது. உங்களுக்கு இந்த நேரத்திலே நான் வாழ்த்து தெரிவித்துக் கொள்கின்றேன். கௌரவ நாமல் ராஜபக்ச அவர்கள், கௌரவ சபாநாயகர் அவர்களே, உங்களுக்கு நான் இந்த நேரத்திலே வாழ்த்து தெரிவி
பூர்ண ஒத்துழைப்பை வழங்குவோம்.
ගජේන්ද්‍ර පොන්නම්බලම් ගරු මන්ත්‍රීතුමා.
Honorable Speaker.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, உங்களை வரவேற்கும் பாராட்டு தெரிவிக்கும் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்கின்றேன். நான் உங்கள் பதவிக்கு ஆசைப்படுபவர் அல்ல. நீங்கள் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுடன் தெரிவு செய்யப்பட்ட கட்சியை சேர்ந்தவர். நீங்கள் அந்த கட்சியிலிருந்து வந்து இன்று சபாநாயகர் பதவியை அடைந்துள்ளீர்கள். உங்களுக்கு மக்கள் ஆணை உள்ளது. இன்று உங்கள் இந்த பதவி மக்கள் ஆணையுடன் சம்பந்தப்பட்டது அல்ல. இங்கே இங்கே இருக்கும் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களையும் பாதுகாக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. எனவே நீங்கள் நியாயமான முறையில் நடந்து கொள்வீர்கள் என நம்புகின்றேன். உங்களுக்கு கிடைக்கப்பெற்ற ஆணையை நீங்கள் அனைத்து பிரதிநிதித்துவப்படுத்தும் அனைத்து கட்சிகளை சேர்ந்தவர்களையும் நீங்கள் பாதுகாப்பீர்கள் என்று முறையாக பயன்படுத்துவீர்கள் என்று நம்புகின்றேன். உங்களுக்கு மூன்றில் இரண்டு பெரும்பான்மை இருப்பது அனைவரும் அறிந்த விடயமே. எனினும் சிறுபான்மை கட்சிகளை சேர்ந்தவர்களுக்கு முறையான சந்தர்ப்பங்கள் பல தடவைகளில் கிடைக்கப்பெறவில்லை. நிலையற்கட்டளை மீறப்பட்ட சம்பவங்களும் காணப்படுகின்றது. எனவே இந்த பாராளுமன்றத்தில் அவ்வாறான ஒரு நிலை நடைபெறாது என நான் நம்புகின்றோம். அதைத்தான் நான் உங்களிடம் வேண்டுகோள் முன்வைக்கின்றோம். நீங்கள் நிலையற்கட்டளை பாதுகாக்க வேண்டும். நீங்கள் தான் இறுதியான தீர்மானம் எடுக்கப்பட வேண்டிய முக்கியமான நபர். எனவே நீங்கள் தீர்மானம் எடுக்கும் போது, தீர்ப்புகளை வழங்கும் போது இந்த சபையில் பேசுபவர்களின் விவாதங்களை கேட்ட பின்னர் முறையான தீர்வுக்கு வருவீர்கள் என நம்புகின்றேன். நன்றி.
ගරු රාමනාഥන් අර්චුනා මන්ත්‍රීතුමා.
ගරු රාමනාഥන් අර්ජුනා அவர்கள்.
The Honorable Speaker.
கௌரவ சபாநாயகர் அவர்களுக்கு காலை வந்தனங்கள். நான் உங்களை பாராட்டு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். எனது நிலைப்பாட்டிலிருந்து எமது சக பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் சபாநாயகராக வந்ததையிட்டு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். நீங்கள் அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி வந்திருக்கின்றீர்கள், அதற்கு எனது பாராட்டுக்கள். நன்றி.
ගරු දිලීප්.